நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத பலன்கள், புரட்டாசி மாத பலன்களை சொல்ல இருக்கிறோம். அதுவும் இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் கன்னி ராசி பார்க்க இருக்கிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசி. உத்தரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கன்னி ராசிக்கு என்ன ஒரு சூப்பர் அப்படின்னாக்கா, ராசி அதிபதி உங்களுக்கு உச்ச நிலையில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார், ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார், ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கிறார். ஐந்தில் குரு சனி, சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். சூப்பரான ஒரு மாதம். நீங்கள் எதை தொட்டாலும் தொடங்கும், எதை பேசினாலும் சரியாக இருக்கும், எதை செய்தாலும் அது லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பாருங்கள், ராசியில் சூரியன் செவ்வாய் புதாதித்ய யோகம் இருக்கிறது. இந்த புதாதித்ய யோகம் இருந்தால் இந்த ராசி அன்பர்கள் படிக்கும் மாணவ மாணவியர்கள் ரொம்ப பிரமாதமாக படிப்பாங்க. அவங்க உள்நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இவ்வளோ அழகாக படிக்க முடியுமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பிரமாதமாக படிப்பாங்க. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகமான ஒரு காலகட்டம். தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை நிச்சயமாக இந்த மாதம் அவங்களுக்கு இருக்குது. மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவார்கள். அடுத்தது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறார். பதினாறு நாள் ஆட்சி நிலையில் இருக்கிறார். பணம் பல வகையில் உங்கள் பையை நிரப்பும். உங்கள் பேங்க் பேலன்ஸ் பெரிய லெவலில் ரீச் ஆகும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் இல்லையா? வாக்கு வாக்கு சார்ந்து பணி செய்யும் அன்பர்களுக்கு ஒரு உற்சாகமான ஒரு மாதம். சுக்கிரன் கலைக்கு அதிபதியாக இருக்கிறதால கலை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேரும் நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், டைரக்டர்கள், எழுத்தாளர்கள் அனைவர்களுக்குமே ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையும்.
அவங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டு வாய்ப்புகள் கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை, முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய பரவசம் அடையக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இரண்டில் சுக்கிரன், மூணில் சுக்கிரன். மூணாம் இடத்துல பதினாறு நாள் இருக்கார். அப்போது இந்த கன்னிராசி அன்பர்கள் அன்பர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். அதாவது ஆடை என்பது சரி, ஆபரணம் என்பது தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இது மாதிரி சொல்கிறது தான். இதை நீங்கள் வந்து உங்கள் மனைவிக்கோ அல்லது மகளுக்கோ வாங்கி தந்து மகிழ்வீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வீட்டுக்கு தேவையான காஸ்ட்லி பொருள் ஏதாவது வாங்கணும், அதாவது கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் சாதனம், அதுக்கப்புறம் வந்து லேப்டாப்பு, இது மாதிரி ஏதாவது ஒன்று பிள்ளைகளுக்கும் வாங்கி தருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்து அதிபதி அஞ்சுக்கு போயிட்டார். ஒரு கேந்திராதிபதி எங்கே இருக்கிறாருன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கார். பாருங்க, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக உங்களுக்கு இது தனுசுவை பார்க்குறார். அப்போ தனுசுவை பார்க்குறாருன்னா அப்போ அந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வீடு இல்லாதவர்கள் வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழல், வீடு அமையக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் பூமிகாரகன். ரியல் எஸ்டேட்டு இந்த இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நாலாம் இடத்து செவ்வாய் பார்த்துச்சுன்னா அந்த ராசிக்கு அதிபதிகள் அந்த லைனுக்கு பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அஞ்சாம் இடத்துல சனி இது வரைக்கும் வக்ரமாக இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கும்பத்தில் இருக்கும் குரு பகவான் மகரத்துக்கு வந்துட்டார். இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் தடைபட்டிருந்த அன்பர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமிதம் சமூகத்திலையும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி, உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு பிள்ளைகளால். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள். இதுவரைக்கும் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனை, சொத்துல சொத்து பிரச்சனை, பங்காளிங்க வரப்பு த தகராறு, வாய்ப்பா தக வாய்க்கா தகராறு இருந்ததெல்லாம் இதெல்லாம் சரியாகி சகஜ நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ரெண்டில் சுக்கிரன் இருக்கிறார், ஆட்சி நிலையில் இருக்கிறார். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை, மேன்மை, அமைதி, சந்தோஷம் இருக்கிறது. ஆனாலும் ஏழாம் வீட்டை சனி பார்க்கறதால கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு கசமுசா, ஒரு சண்டை சகர தகராறு. அவங்க சொன்னால் இவங்க ஏற்றுக்கிறதில்ல, மனைவி சொன்னால் கணவன் ஏற்றுக்கிறதில்ல, அப்படி ஒரு அமைப்பு இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. அதே நேரத்தில் நண்பர்களும் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க.
பகை பகையாளியாக பார்ப்பாங்க. நீங்கள் சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் கூட இப்போ பகை நிலையாக இருப்பார்கள். நீங்கள் வேலை பார்க்குற இடம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே ஒரு தினுசாக அவங்கள பார்ப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து அதை நீங்கள் சரியாக இருந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அடுத்தது எட்டாம் இடத்து அதிபதி மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன் செவ்வாய். அவன் வந்து ராசியில் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை, இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு நிலை. இந்த மூணாம் இடத்து அதிபதின்றதால பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக இருப்பாங்க. அடுத்தது ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். கன்னி ராசிக்கு ராகு இருந்தார், இது வரைக்கும் குரு பார்வை இல்லை கும்பத்தில் இருக்கிற வரைக்கும். இப்போ மகரத்துக்கு வந்ததுக்கப்புறம் ராகுவை பார்க்குறார். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உற்சாகமாக வேலை பார்ப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. வெளிநாட்டில் வேலை இழந்து தவிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உள்நாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது. ஏன்னா குரு பார்க்குறார். தந்தை தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, பாக்கிய நிறைவை பெறுகிறீர்கள், லட்சுமி கடாட்சத்தை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடத்தை யார் பார்க்குறாங்க? யாரும் பார்க்கல. இருந்தாலும் உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி புதன் உச்சமாக இருக்கிறார். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. அரசாங்கம், தனியார் துறை, இவங்க இவங்க அதிகா அது மேலதிகாரி, சக ஊழியருடைய பேச்சை கேட்டு பிரமாதமாக வேலை பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஒரு சிலர் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போய் சந்தோஷமாக இருப்பாங்க. சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதம். ஏன்னா புதன் உச்சம், பத்தாம் இடத்து அதிபதி உச்சமாக இருக்கிறார். பதினோராம் வீட்டை குரு பார்க்குறார். அப்போ வந்து நல்ல லாபம், அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த வியாபாரிகளுக்கு, சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக இந்த தள்ளு வண்டியில் காய்கறி, பழங்கள் இதெல்லாம் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் ஏற்றி வந்து வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் இந்த மாதம் அமைகிறது. அடுத்தது உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். நீங்கள் தொட்டதெல்லாம் லாபம், தொடாததெல்லாம் லாபம், எதை செய்தாலும் லாபம், எதை பேசினாலும் உங்களுக்கு லாபம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை வீட்டில் நடத்துவார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு.
அதே நேரத்தில் பதினோராம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடம். நீங்கள் வந்து சக்ஸஸ், ஏதாவது ஒரு போட்டி பந்தயங்கள் ஏதாவது வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் நிச்சயமாக கிடை, வெற்றி பெறுவீர்கள். வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். ஆறாம் இடமும் சரி பதினோராம் இடமும் வெற்றி பெறக்கூடிய இடம். அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு அயன சயன போகம் திருப்திகரமாக தான் இருக்கும். செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். சுப செலவுகளை, ஒரு சிலருக்கு அசுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். ஏன்னா பன்னெண்டு குடையவன் அசுபன் தானே. அவன் வந்து ராசியில் அமர்ந்தால் தந்தைக்கு உடம்பு முடியாமல் போகலாம், அல்லது அதனால் செலவினங்கள் ஒரு பின்னடைவு ஏற்பட்டு அதில் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த கன்னி ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய தேதிகளில் சந்திராசிரம தினங்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க, வண்டி வாகனங்களில் போகாதீங்க, இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மூணு நாளும் சந்திராசிரமம் சந்திராசிரமம்னு மூணு தடவை சொல்லிக்கிங்க. நீங்கள் அதிகமாக ரொம்ப யார்கிட்டையும் பேச மாட்டீங்க. நீங்களே எச்சரிக்கையாக இருந்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எப்பொழுதும் பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.